திருச்சிற்றம்பலம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நம் உடலை தளர்த்துவதற்கான பயிற்சி பார்த்துட்டு வரோம். அதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் தாடாசனம் பார்த்தோம். இப்போ அடுத்து முக தௌத்தி. முக தௌத்தி அதாவது வேகமான ஒரே சுவாசத்தின் மூலம் சுத்தப்படுத்தும் முறை. வேகமான ஒரே சுவாசத்தின் மூலம் சுத்தப்படுத்தும் முறை, இதுதான் முக தௌத்தி. அதில் என்னென்னா திருமூலர் திருவடிகள் சரணம். உடம்பை சிறிது முன்னுக்கு வளைத்து கைகளை தொடைகளின் மீது ஊன்றி நிற்கவும். கால்களுக்கிடையில் 1 மீட்டர் இடைவெளி விட்டு நிற்கவும். ஆழமான மூச்சை உள்ளிழுத்த பின் வாய் வழியாக காற்றை வேகமாக வெளியேற்றவும். உதரவிதானத்தின் துணை கொண்டு நீளமாக மூச்சை வெளியிட வேண்டும். பல முறை தொடர்ந்து செய்யவும். என்னென்னா முகத்தவுத்தி உடம்பை சிறிது முன்னுக்கு வளைத்து கைகளை தொடைகளின் மீது ஊன்றி நிற்கவும். கால்களுக்கு இடையில் 1 மீட்டர் இடைவெளி நிற்கவும். ஆழமான மூச்சை உள்ளிழுத்த பின் வாய் வழியாக காற்றை வேகமாக வெளியேற்றவும். உதர விதானத்தின் துணை கொண்டு நீளமாக மூச்சை வெளியிட வேண்டும். இதை தொடர்ந்து செய்யவும். நம்மளால் எவ்வளோ மணி தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் செய்யலாம். சரிங்களா? இதுதான் முகத்தவுத்தி. அடுத்து கணுக்கால்களை தளர்த்துதல். நேராக நிற்கவும். மூச்சை உள்ளிழுத்து கொண்டே இரு கைகளையும் முன்புறமாக நீட்டி உயர்த்தவும். அதே நேரத்தில் கால் நுனி விரல்களின் மீது நிற்க வேண்டும். மூச்சை வெளியேற்றிக் கொண்டே கைகளையும் கால்களையும் ஒரே சமயத்தில் கீழே கொண்டு வர வேண்டும். கணுக்கால்களை தளர்த்துதல். பயிற்சி 3. கணுக்கால்களை தளர்த்துதல். நேராக நிற்கவும். மூச்சை உள்ளிழுத்து கொண்டு இரு கைகளையும் முன்புறமாக நீட்டி உயர்த்தவும். அதே நேரத்தில் கால் நுனி விரலில் மீது நிற்க வேண்டும். மூச்சை வெளியேற்றிக்கொண்டே கைகளையும் கால்களையும் ஒரே சமயத்தில் கீழே கொண்டு வரவும். அடுத்து முழங்கால்களை தளர்த்துதல். நாலாவது பயிற்சி முழங்கால்களை தளர்த்துதல். இரு கைகளையும் தொங்கவிட்டு நேராக நிற்கவும். முழுவதுமாக மூச்சை உள்ளிழுத்து கொள்ளவும். மூச்சை வெளியேற்றிக்கொண்டே முழங்கால்கள் பிரியாமல் முழங்கால் மூட்டுகளை வளைத்து கீழே உட்காரவும். இடுப்பை வளைக்காமல் உடம்பை நேராக வைத்துக்கொண்டே இதை செய்யவும். மூச்சை உள்ளிழுத்து கொண்டே மேலே எழுப்பவும். நன்றி, வணக்கம்.